கோவை மாவட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள பிருந்தாவன் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினரும் பொதுச் செயலாளருமான இ ஆர் ஈஸ்வரன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் மாநில மாவட்ட நிர்வாகிகள் இடையே சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும், தென்னை மற்றும் பனை மரங்களிலிருந்து கல் இறக்கிட அனுமதி வழங்கி கள்ளச்சாராயம் மரணங்களை குறைத்திட வேண்டும், விலைவாசி உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருந்து வரும் பெட்ரோல் டீசல் விலைகளை மத்திய அரசு கணிசமாக குறைத்துவிட வேண்டும், விலைவாசி உயர்வுக்கு இன்னொரு காரணமாக உள்ள நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்களின் மீதான ஜிஎஸ்டி வரி விதிப்பை மறு ஆய்வு செய்திட வேண்டும், உள்நாட்டில் உற்பத்தியாகும் தேங்காய் எண்ணெயை நியாய விலை கடைகளில் அரசு மானியத்துடன் வழங்கி தென்னை விவசாயிகளை காத்திட வேண்டும், ஆண்டுதோறும் மின் கட்டண உயர்வு முறையை தவிர்க்க மின்சாரம் ஒழுங்குமுறை ஆணையம் முன்வர வேண்டும், பொள்ளாச்சியை சேலம் ரயில்வே கோட்டத்துடன் இணைக்க வேண்டும், கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தில் பொள்ளாச்சியை சேர்த்திடவும் கோவை நீலம்பூரிலிருந்து சென்னை ஆண்டவர் கோவில் வரையும் நீட்டிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொள்ளாச்சியில் கடந்த ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட பாதாள சாக்கடை திட்டத்தில் மழைக்காலங்களில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்படுவதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். குறைகளை கண்டறிந்து சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும். மேட்டுப்பாளையம் பகுதியில் அரசு அறிவித்தபடி கறிவேப்பிலை தொழிற்சாலை அமைத்திட வேண்டும். சிறு குறு தொழில்களுக்கான தொழில்பேட்டையை உருவாக்க அரசு நடவடிக்கை எடுத்திட வேண்டும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வன விலங்குகளால் ஏற்படும் பாதிப்பிற்கு தீர்வு காண வேண்டும். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் விசை தறிக்கு ஜவுளி சந்தை உருவாக்கிட வேண்டும். மேட்டுப்பாளையத்தில் போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வாக புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது முக்கிய அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் கோவை மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக ரூபாய் நாற்பது கோடி மதிப்பில் மாஸ்டர் பிளான் அமைத்து ஃபேஸ் ஒன்று பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பல்வேறு முயற்சிகளால் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களுக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பொதுக்குழு சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ் பொன்வேல், மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம், மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கனூர் பிரேம், மாநில விவசாய அணி செயலாளர் கோபால்சாமி, மாநில ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் துரை வடிவேல், மாவட்ட செயலாளர்கள் பிரீமியர் செல்வம், தனபால், குழந்தைவேலு, வைரவேலு, வக்கீல் ராஜேந்திரன், ராதாகிருஷ்ணன், ரமேஷ், வீரன், தொழிற்சங்க பேரவை மாநில துணைத் தலைவர் ஐயாசாமி மற்றும் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டத்தினுடைய திட்டங்கள் தாமதமில்லாமல் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற எண்ணங்களோடு இன்றைய பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். தீர்மானங்களை நிறைவேற்றியது மட்டுமல்ல, அதை முதலமைச்சரிடத்திலும் எடுத்துச் சொல்லி அமைச்சர் மூலமாகவும் சட்டமன்றத்திலே பேசியும் அதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்வோம். மொத்தமாக கோவை மாவட்டத்தினுடைய மக்களுக்கு, ஏன் ஊடகவியலாளர்களான உங்களுக்கும் சேர்த்துத்தான் அந்த திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த முயற்சிகளை மேற்கொள்ள இன்றைக்கு பொதுக்குழுவிலே தீர்மானித்திருக்கிறோம். கோவையை பொறுத்தவரை நாங்கள் கோரிக்கையாக வைத்த நீலம்பூர் வரை அவிநாசி பாலத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி உடனடியாக பால வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சென்னை, மதுரை போல கோவைக்கும் ஒரு பெரிய நூலகம் வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தோம். அதையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலகத்தரம் வாய்ந்த நூலகம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியிருக்கிறார். அதற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னைக்கு அடுத்தபடியாக என்று சொல்லுவதை விட இன்றைக்கு பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் போட்டியாக கோவையிலே தகவல் தொழில்நுட்ப தொழில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதை கவனத்திலே கொண்டு மூன்று மில்லியன் சதுரடி தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்று, அந்த அளவுக்கு கட்டடங்கள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதற்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு சேர்த்து முக்கிய கோரிக்கைகளான மெட்ரோ ரயில் திட்டம், அது கோவை மாநகரத்திற்கு நிறைவேற்றுவது மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற நகரங்களை அது இணைக்க வேண்டும். அப்படி கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, அவினாசி, சோமனூர், சூலூர், அன்னூர், மேட்டுப்பாளையம் இப்படி அருகில் இருக்கிற நகரங்களையும் அதில் இணைக்க வேண்டும் என்ற அந்த கூடுதல் கோரிக்கையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வைத்துக் கொள்கிறோம். வெள்ளலூர் குப்பை மேடு என்பது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திலே கொண்டால்தான் அதற்கு தீர்வு வரும். கோவை மக்களுடைய நெடுநாளைய கோரிக்கையாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு அரசு திட்டங்களை தீட்ட வேண்டும். அதை தாண்டி கோவை மாநகராட்சி பெரிய மாநகராட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுற்றி இருக்கிற பல பகுதிகள் இன்றைக்கு மாநகராட்சியிலே இணைக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பும் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் சென்னை மூன்று மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கோவை இரண்டு மாநகராட்சிகளாக பிரிக்கப்பட வேண்டும். இது அத்தியாவசிய தேவை. அதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். அதனால் கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஒரு அதிவேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.